சிறப்பாக, எளிமையாக, ஈஸியாக எப்படி கற்றுக்கிறது அப்படிங்கிறது தான் அவரது வகுப்பு. டீச்சர்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா நீங்கள் ஆசிரியர்கள் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கலாம். பெற்றோர்கள் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கலாம்.
லாஸ்ட் நம்பர் லாஸ்ட் போட்டுக்கணும். அவ்வளோதான் ஜீனியஸ். லாஸ்ட் நம்பர் லாஸ்ட் போட்டுட்டு
கண்டிப்பாக மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும்
நைன் டேபிளுக்கு உண்டானது மட்டும் ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. Zero to nine, zero to nine. இப்போது one two three, three nines into பண்ணல. இதை பாதியை ஒரு பாதி ஃபோர்டீனில் பாதி செவன், அதை ஃபஸ்ட்டு நம்பரை கூட கூட்டணும்.
வாழ்க வையகம். நண்பர்களே, ஈஸி மேக்ஸ், அதாவது கணிதத்தை எளிமையாக கற்றுக்கொள்வதற்காக மாணவர்களுக்காக ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு திரு விஜய் அவர்களை வைத்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. திரு விஜய் பல வருடமாக மாணவர்களுக்கு ஈஸி மேக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்துட்டு வரார். கணிதத்தை சிறப்பாக, எளிமையாக, ஈஸியாக எப்படி கற்றுக்கிறது அப்படிங்கிறது தான் அவரது வகுப்பு. இந்த வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. விருப்பத்தொகை வகுப்பு அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது, டொனேஷன்ஸ் மாதிரி. நீங்கள் பார்த்து விருப்பப்பட்டு ஒரு அமௌண்ட் செலுத்தி நீங்கள் கலந்துக்கலாம். ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு.
இந்த வகுப்பு மே ஐந்தாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
கண்டிப்பாக மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் டீச்சர்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா நீங்கள் ஆசிரியர்கள் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கலாம். பெற்றோர்கள் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கலாம். பெற்றோர்கள், பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ், ஆசிரியர்கள், மாணவர்கள், ஸ்டூடெண்ட் எல்லாரும் கலந்துக்கலாங்க. ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு ஈஸி மேக்ஸ் அப்படிங்கிற பேரில். எனவே இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அல்லது சர்ச் பட்டனில் போய் ஈஸி மேக்ஸ்ன்னு டைப் பண்ணிங்கன்னா எந்தெந்த மாதம் நடக்குதுன்னு லிஸ்ட் இருக்கும். அடிக்கடி நடந்துக்கிட்டே இருக்குதுங்க. ஏதாவது ஒரு மாதம் ஏதாவது ஒரு வகுப்பு கலந்து கொள்ளுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பலாயிரம் ரூபாய் கொடுத்து கலந்துக்க வேண்டிய அந்த வகுப்பு விருப்பத்தொகையில் கிடைக்கிது, பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
நீங்கள் எல்லா ஏஜ் குரூப்லேயும் பார்த்துட்டு இருக்கிறீங்க. செவன்லேருந்து செவன்ட்டி வரைக்கும் எல்லா ஏஜ் குரூப்லேயும் பார்த்துட்டு இருக்கனால தான் நாங்கள் பேசிக்லேயும் வந்துட்டுருக்கோம். ஓகேங்களா? ஃப்ரம் அடிஷன்லேருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அழகாக வந்துட்டுருக்கோம். சரிங்களா ஜீனியஸ்? ஓகே. இப்போது சிக்ஸ் டேபிளுக்கு நீங்கள் என்ன ஒரு மெத்தட் அப்ளை பண்ணலான்னா, ஒரு சூப்பர் மெத்தட் அப்ளை பண்ணலாம் ஜீனியஸ். சிக்ஸ் டேபிளுக்கு என்னென்னா, ஃபிஃப்த்து டேபிள் தெரிஞ்சு சிக்ஸ் டேபிள் போட்டுடலாம் genius. Five table six table compare பண்ணும்போது ஃபைவ் டேபிள் உங்களுக்கு அல்வா சாப்பிட்ட மாதிரி ஈஸி. அஞ்சாம் வாய்ப்பாடு ஆறாம் வாய்ப்பாடு ஒப்பிடும்போது அஞ்சாம் வாய்ப்பாடு ஈஸி, ஆறாம் வாய்ப்பாடு கொஞ்சம் கஷ்டமாக ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் அஞ்சாம் வாய்ப்பாடு யூஸ் பண்ணி ஆறாம் வாய்ப்பாடு ஈஸியாக போட்டுடலாம். ஃபிஃப்த்து டேபிள் யூஸ் பண்ணி சிக்ஸ் டேபிள் தூள் கலப்படும். ஃபிஃப்த்து டேபிள் சொல்லுங்கள். ஃபிஃப்த்து டேபிள் சொன்னீங்கன்னா போதும். Five ten fifteen twenty twenty five thirty thirty five forty forty five fifty. இப்போது five table plus one table அதுதான் சிக்ஸ் டேபிள். ஃபைவ் டேபிளையும் ஒன் டேபிளையும் ஆட் பண்ண உங்களுக்கு சிக்ஸ் டேபிள் வந்துடும். பாருங்கள், ஒன் டேபிள் சொல்லுங்கள். ஒன் டேபிள் ரொம்ப ரொம்ப உலகத்தில் ரொம்ப ஈஸியானது ஒன் டேபிள். ஒன்று ஒன்று ஆட் பண்ணலாம் one table. One two three four five six seven nine ten, அவ்வளோதான். இப்போ ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி போட்டிங்கன்னா ஆன்சர் வந்துடும். ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி ப்ளஸ் பண்ணி போடுங்க. Five plus one six, one six at six, ten plus two twelve,
சிறப்பாக, எளிமையாக, ஈஸியாக எப்படி கற்றுக்கிறது அப்படிங்கிறது தான் அவரது வகுப்பு.
thirty, thirty plus six thirty six, thirty five plus seven thirty five in mind, seven in finger, after thirty five thirty six thirty seven thirty eight thirty nine forty forty one forty two forty two forty plus eight forty eight. எது ஈஸியாக இருக்கோ அது டக்குன்னு போட்டுருங்க. இது கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சுன்னா mind, biggest number in mind, smallest number in finger use பண்ணிக்கோங்க. ஃபார்ட்டி ப்ளஸ் எயிட்டுக்கு நீங்கள் இது தேவைப்படாது. ஏன்னா forty plus eight forty eight டக்குன்னு சொல்ல முடியும். Forty eight, forty five plus nine, forty five in mind, nine in finger, after forty five forty six forty seven forty eight forty nine fifty fifty one fifty two fifty three fifty four fifty four. Last உங்களுக்கு அல்வா சாப்பிட்ட மாதிரி ஃபிஃப்டி ப்ளஸ் டென் சிக்ஸ்டி. அழகாக வந்து six six table one six six two six twelve three six eighteen four six twenty four up to ten six sixty. ரொம்ப ஈஸி ஜீனியஸ். ஃபிஃப்த்து டேபிள் கூட ஒன் டேபிள் ஆட் பண்ணால் சிக்ஸ் டேபிள் கண்டுபிடிச்சிடலாம். விஜய் சார் பிட்வீனில் கேட்டால் என்ன விஜய் சார் பண்ணுறது? எங்கள் டீச்சர் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு திடீர்னு இடையில கேட்பாங்க genius sir. C two six R என்ன, எயிட் சிக்ஸ் ஆர் என்ன, ஃபோர் சிக்ஸ் ஆர் என்ன, சிக்ஸ் சிக்ஸ் ஆர் என்ன, இந்த மாதிரி இடையில கேட்டால் என்ன விஜய் சார் பண்ணுறது? அதுக்கு சூப்பர் மெத்தட் இருக்குது ஜீனியஸ். எவ்வளோ சந்தோஷப்பட போறீங்க பாருங்க. ஃபஸ்ட்டு ஈவன் நம்பர் பார்த்துக்கலாம். ஈவன் நம்பர் என்னென்னா செகண்ட் டேபிளில் வர நம்பரில் even number, ending number zero two four six eight வந்துச்சுன்னா அதில் ஈவன் நம்பர். செகண்ட் டேபிளில் வரலைன்னா odd number one three five seven nine eleven thirteen ஃபிஃப்டீனில் odd number. ஓகேங்களா? ஒற்றை இலக்க எண்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று மூன்று அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்றுல. ரெட்டை இலக்க எண்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு. ஓகே, இப்போ ஈவன் நம்பர் பார்க்கலாம். ஈவன் நம்பரை சிக்ஸால் இன்டூ பண்ண சொன்னாங்கன்னா டக்குன்னு போட போகிறீங்க பாருங்கள். என்ன விசேஷம் இவ்வளோ ஈஸியாக இருக்க போகுது பாருங்கள். இதெல்லாம் even number two four six eight, இதெல்லாம் ஈவன் நம்பர். ரெடி, நல்லா கவனிங்க.
சிக்ஸால் ஈவன் நம்பர் இன்ட்டு பண்ண சொன்னால் என்ன பண்ணணும்னா லாஸ்ட் நம்பர் லாஸ்ட் போட்டுக்கணும். அவ்வளோதான் ஜீனியஸ். லாஸ்ட் நம்பர் லாஸ்ட் போட்டுட்டு ஃபஸ்ட்டு நம்பர் என்ன பண்ணணும், இதில் பாதி, ஹாஃப் ஆஃப் the question. டூவில் ஹாஃப் என்ன ஜீனியஸ்? Very good, one. ரெண்டில் பாதி ஒன் போட்டாச்சு ஜீனியஸ், வந்துச்சு. இப்போ எயிட் இன்ட்டு சிக்ஸ், எயிட்டு கடைசியில் போடுங்க, எயிட்டில் பாதியை ஃபஸ்ட்டு போடுங்க, எயிட்டில் பாதி ஃபோர். சின்ன குழந்தைக்கு கூட தெரியும் ஜீனியஸ். எட்டில் பாதி நாலு வந்துருச்சு genius. Eight six forty eight. So உங்கள் டீச்சர் டேபிள்ஸ் எழுத சொன்னாலும் நீங்கள் ஈஸியாக எழுதிடலாம். Seven table, eight table, nine table சொல்கிறேன், சிக்ஸ் டேபிள் சொன்னால் அந்த மெத்தட் அப்ளை பண்ணலாம். இன் பிட்வீனில் இந்த மாதிரி கேட்டாலும் நீங்கள் ஈஸியாக சொல்லிடலாம். ஃபோர் இன்ட்டு சிக்ஸ், ஃபோரை தூக்கி லாஸ்ட்டில் போடுங்க, ஃபோரில் பாதியை ஃபஸ்ட்டில் போடுங்க, நாலில் பாதி என்ன ஜீனியஸ்? ரெண்டு. ஃபோரில் ஆஃப் வந்து two, correct. Four six twenty four. இதே லாஸ்ட் நம்பர் லாஸ்ட்டில் போடுங்க, இல்லை பாதி என்னங்க த்ரீ, இல்லை ஃபஸ்ட்டில் போடுங்க, அவ்வளோதான். இப்போது one digit okay Vijay sir, two digit வந்து என்ன பண்ணுறது பார்க்கலாம் ஜீனியஸ். உங்ககிட்ட டுவெல் இன்ட்டு சிக்ஸ் என்ன கேட்டாங்கன்னா, இல்லை two digit ending number even number, ending number even நம்பராக வந்து டூ டிஜிட் கேட்டாங்கன்னா லாஸ்ட் நம்பர் லாஸ்ட் போடுங்க, இதை அப்படியே பாதி பண்ணுங்க. How many twos are in twelve? Twelve எத்தனை டூஸ் இருக்குது? ஒன் டூ டேபிள் சொல்லுங்கள். One two sir two, two two sir four, three two sir six, four two sir eight, five two sir ten, six two sir twelve, six. அதாவது நிறைய குழந்தைகளுக்கு டுவெல்ல பாதி சிக்ஸ்ன்னு டக்குன்னு தெரியும். சில குழந்தைகளுக்கு தெரியலன்னா டூ டேபிள் அப்ளை பண்ணுங்க, அழகாக தெரிஞ்சிடும். ஓகேங்களா? இப்போது அந்த பாதி பண்ண நம்பரை இந்த ஃபஸ்ட்டு நம்பரில் ப்ளஸ் பண்ணணும், அவ்வளோதான். இப்போ six plus one seven answer போட்டால் ஜீனியஸ். இன்னொரு சொல்கிறேன் ஜீனியஸ், உங்ககிட்ட ஃபோர்டீன் இன்ட்டு சிக்ஸ் என்ன கேட்டாங்கன்னா லாஸ்ட் நம்பர் லாஸ்ட்டில் போடணும். இதை பாதியை ஒரு பாதி ஃபோர்டீனில் பாதி செவன், அதை ஃபஸ்ட்டு நம்பரை கூட கூட்டணும். செவன் ப்ளஸ் ஒன் எயிட், அவ்வளோ ஜீனியஸ். இந்த ஜீனியஸ் ஓகே ஜீனியஸ். இப்போ நேரம் நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. இப்போ ஒரு மிராக்கிள் பார்க்க போகிறோம், ஒரு அதிசயம் நான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதை பார்த்து அப்படியே ஆச்சரியப்பட போகிறீங்க பாருங்க. இன்னும் விஜய் சார் உலகமாக ஈஸியாக இருக்குது. இதை பார்த்து ஆனந்த கண்ணீரே வந்துடும் உங்களுக்கு. இது இப்படி ஈஸியாக போட முடியுமா சொல்லிட்டு நல்லா கவனிங்க. இப்போ nine table, nine series table, nine series என்னென்னா nine double nine triple nine four nine five nine six nine, அதில் நைன் சீரிஸ் சொல்லுவாங்க. இப்போ இது ஒன்று வச்சு நம்ம எல்லாமே அப்ளை பண்ண போகிறோம். ரெடி? நைன் டேபிள் சொல்லுங்கள். ஜீரோ டு நைன், ஜீரோலேருந்து நைன் வரைக்கும் எழுதிக்கணும். கீழேருந்து மேலே கீழேருந்து மேலே எழுதிக்கணும். அவ்வளோதான் ஜீனியஸ், போட்டாச்சு. நல்லா கவனிங்க, இந்த ஒன்று வச்சு எல்லாமே போட போகிறோம் ஜீனியஸ். பாருங்கள், நல்லா கவனிங்க. நைன்டி நைன்ங்கிறது டூ நைன்ஸ், டூ நைன்ஸ். அதனால் நீங்கள் ஒரு நைனுக்கு மட்டும் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா போதும். ஒன் நைனுக்கு மட்டும் சொல்லுங்கள். Zero one two three four nine table. கொஞ்சம் கேப் விட்டு எழுதணும் ஜீனியஸ், இடையில மட்டும் கொஞ்சம் கேப் விட்டு எழுதணும். ரெண்டு நம்பருக்கு நடுவில் ஒரே ஒரு நம்பர் ஒரு எழுதுறதுக்கு கேப் விட்டுருணும். இப்போ எல்லாம் எவ்வளோ சந்தோஷப்பட போகிறீங்க பாருங்கள். நைன்டி நைன் டேபிள் கேட்டாங்கன்னா நைன் டேபிளுக்கு மட்டும் நீங்கள் எழுதிட்டீங்களா? Zero to nine zero to nine. இப்போ நல்லா கவனிங்க, இன்டூ பண்ணாத நைன் சிங்கிள் நைன், அந்த சிங்கிள் நைனை சென்டரில் போட்ட ஆன்சர் ஜீனியஸ். சிங்கிள் நைனை சென்டரில் போட்ட ஆன்சர். பாருங்கள், உலகமாக ஈஸியாக இருக்குது பாருங்கள். சாமி, இதை விட ஈஸியாக இருக்கவே இருக்காது. One ninety nine sir ninety nine, two ninety nine sir one ninety eight, three ninety nine sir two ninety seven, four ninety nine sir three ninety six, ten ninety nine sir nine ninety. இது இன்னொரு சந்தோஷமான விஷயம், இது எல்லாத்துக்கும் பொருந்தது ஜீனியஸ். செக் பண்ணி பார்த்துட்டேன், நைன் சீரிஸ் எல்லாத்துக்குமே பொருந்தது. மற்றவங்களா இருந்தால் கஷ்டப்படுவாங்க. த்ரீ நைன்டி நைன் சார் என்ன கேட்டாங்கன்னா ஒவ்வொன்றா இன்டூ பண்ணி போடுறதுக்குள்ளே ஃபைவ் டு டென் செகண்ட் ஆகும். ஆனால் உங்களுக்கு ஒன் செகண்டில் போட்டு முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், நைன் டேபிள் மட்டும் சொல்லுங்கள் பார்க்கலாம். நைன் டேபிள் நைன் டேபிள் எழுத சொல்லு. ஃபஸ்ட்டு நைன் டேபிள் எழுதிக்கணும் ஜீனியஸ். நைன் டேபிள் எழுதிட்டு zero to nine zero to nine. இப்போ ஆல் the best, try பண்ணுங்கள். இப்போது இன்டூ பண்ணாத நைன்ஸ் எத்தனை nines genius? Two nines into பண்ணல. இந்த டூ நைனை சென்டரில் போட்டுக்கணும். இந்த டூ நைனை சென்டரில் போட்டுக்கணும். அவ்வளோ ஜீனியஸ். பாருங்கள் பாருங்கள், அப்படியே ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்கள். நீங்கள் ரொம்ப லக்கி ஜீனியஸ். இந்த வீடியோஸ் பார்க்குறவங்க ரொம்ப லக்கி, வாழ்த்துக்கள். ஓகே, இப்போ பாருங்கள், இதுக்கு அதே மாதிரி தான். எத்தனை நைன்ஸ் இருந்தாலும் nine table single nine table மட்டும் போட்டுட்டு நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னல genius, zero to nine zero to nine எல்லாம் நைன் டேபிள். இப்போ பாருங்கள், ஆல் the best. இங்கே எத்தனை நைன்ஸ் வரும் ஜீனியஸ்? இதை மட்டும் சொல்லிட்டீங்கன்னா திங்க் பண்ணுங்கள். டபுள் நைனாக இருந்தால் சிங்கிள் நைன் வரணும், த்ரீ நைனாக இருந்தால் டூ நைன் வரணும், ஃபோர் நைன் இருந்தால் super genius, very good, three nine வரணும். இப்போ இந்த த்ரீ நைனு சென்டரில் போட்டிங்கன்னா ஆன்சர். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள்.
ஓகே ஜீனியஸ், ஜீனியஸ் பார்த்தீங்கன்னா இப்போது நைன் டேபிளாக இருந்தால் zero to nine zero to nine, ninety nine டேபிளாக இருந்தால் zero to nine zero to nine எழுதிட்டு நைன்டி நைனில் சிங்கிள் நைனு கண்டுபிடிச்சிட்டோம். பேலன்ஸ் சிங்கிள் நைனுக்கு சென்டரில் போட்டு we get answer. இப்போது ட்ரிபிள் நைன்னா நைன் ஹண்ட்ரட் நைன்டி நைன்னா நைன் டேபிள் மட்டும் போட்டுட்டு zero to nine zero to nine முடிச்சுட்டு இன்டூ பண்ணாத டபுள் நைனை சென்டரில் போட்டுக்கணும். அவ்வளோ ஜீனியஸ். அதே மாதிரி எத்தனை நைன்ஸ் இருந்தாலும் சேம் மெத்தட் ஜீனியஸ். நைன் டேபிளுக்கு உண்டானது மட்டும் ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. Zero to nine zero to nine. இப்போது ஒன் டூ த்ரீ த்ரீ நைன்ஸை இன்டூ பண்ணல, அப்போது இந்த த்ரீ நைனை மட்டும் சென்டரில் போட்டுக்கணும். அவ்வளோதான் ஜீனியஸ். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ ஜீனியஸ். வச்சு நீங்களும் தூள் கலப்புங்க. Thank you genius. நீங்களாம் லைஃப்பில் சூப்பராக ஒரு வாழ்த்துக்கள் ஜீனியஸ்.
எனவே இந்த வகுப்பு ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்து சரியான நேரத்தில் இந்த வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஈஸி மேக்ஸ் இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் திரு விஜய் அவர்கள். எனவே நண்பர்களே, ஈஸி மேக்ஸ் வகுப்பில் மாணவ செல்வங்களை கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.